இந்து மக்கள் கட்சி தலைவர் arjunsambath தமிழக வெற்றி கழக தலைவர் விஜயை பற்றி தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருப்பதாவது: ஜோசப் விஜயின் அரசியல் வெகு விரைவில் முடிவுக்கு வரும் என்று நினைக்க தோன்றுகிறது. ஜோசப் விஜயின் அரசியல் போன வாரம் நெற்றியில் குங்குமம், இந்த வாரம் நெற்றியில் சுத்தம். போன வாரம் ஆன்மீக அரசியல், இந்த வாரம் திராவிட அரசியல். போன வாரம் போதைக்கு எதிர்ப்பு, இந்த வாரம் நீட்டுக்கு எதிர்ப்பு. போன வாரம் திமுகவுக்கு எதிர்ப்பு, இந்த வாரம் பாஜகவுக்கு எதிர்ப்பு. போன வாரம் கொள்கை இல்லை, இந்த வாரம் கொள்கையே இல்லை. போன வாரம் வேறவாய், இந்த வாரம் நாரவாய். போன வாரம் நடிகர் விஜய், இந்த வாரம் josephvijay. josephvijay அவர்களுக்கு ஒரு வாரத்தில் இவ்வளவு முரண்பாடுகள், ஏன் இந்த மாற்றம்? பல செய்திகள் காதில் விழுகிறது. நான் போன வாரமே சொன்னேன், நீங்கள் அரசியல் கட்சி தொடங்கிவிட்டீர்கள், இனி அரசியல் செய்ய வேண்டும். உங்கள் சித்தாந்தம் கொள்கை தெரிந்தால் உங்களை அரசியல் கட்சிகள் எதிர்க்க தொடங்கும். திமுகவும் இமகவும் உங்களை கடுமையாக எதிர்க்கும் அந்த அரசியலை எதிர்த்து நீங்கள் களத்தில் நிற்க முடியுமா என்று சொன்னேன். ஒரு வாரத்தில் josephvijay அவர்களின் நடவடிக்கைகளில் மாற்றங்கள், முரண்பாடுகள் பார்த்தால் வெகு விரைவில் josephvijay அவர்களின் தமிழக வெற்றி கழக மூடு விழா நடைபெறும் என நினைக்கிறோம். நாங்க அரசியலில் எம்ஜிஆர் அவர்களை பார்த்து விட்டோம், அம்மையார் ஜெயலலிதா அவர்களை பார்த்து விட்டோம், நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களை பார்த்து விட்டோம், நவரச நடிகர் டி ராஜேந்தர் அவர்களை பார்த்து விட்டோம், இயக்குனர் பாக்யராஜ் அவர்களை பார்த்து விட்டோம், கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பார்த்து விட்டோம், உலகநாயகன் கமலஹாசன் அவர்களை பார்த்து விட்டோம். இதோ தொடங்க போகிறேன், இப்போ தொடங்குகிறேன் என்று சொன்ன சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை பார்த்து விட்டோம். இவ்வளவு பேரை பார்த்த எங்களுக்கு நீங்களெல்லாம் சுண்டைக்காய் அரசியல் என்றால் விளையாட்டாக போச்சு. அதிலும் முதலமைச்சர் என்ற சொல் உங்களுக்கெல்லாம் நகைச்சுவையாக இருக்கிறது. அரசியல் என்பது மக்களுக்கு சேவை செய்வது, அதற்கு போராட வேண்டும், சிறை செல்ல வேண்டும். வந்தவுடன் மக்கள் முதலமைச்சர் பதவியை தூக்கி கொடுக்க மாட்டார்கள். இனி தமிழகத்தில் எந்த நடிகரும் அரசியலுக்கு வர வேண்டும் என்ற எண்ணம் வரவே கூடாது. கமலஹாசனின் மக்கள் நீதி மய்யம் வரிசையில் ஜோசப் விஜயின் தமிழக வெற்றி கழகம் மாறப்போகிறது. திமுகவின் ஊதுகுழலாக தமிழக வெற்றி கழகம் உருவாகிவிட்டது. வெகு விரைவில் திமுகவின் பிராண்ட் அம்பாசிடராக விஜய் மாறுவார். அப்பொழுதுதான் அவருடைய கோட் படம் ரிலீஸ் ஆகும். இல்லை என்றால் விஜய்க்கு பலவித நிர்பந்தங்களை திராவிட மாடல் அரசு ஏற்படுத்தும். இப்பொழுதே அத்தகைய நிர்பந்தங்களை ஏற்படுத்த துவங்கிவிட்டார்கள். எனவேதான் ஜோசப் விஜயின் நடவடிக்கைகளில் மாற்றம் தெரிகிறது. ஜோசப் விஜயை நம்பி தமிழக வெற்றி கழகத்தில் உள்ள josephvijay ரசிகர்கள் ஏமாந்துவிட வேண்டாம் என்று அவர் பதிவிட்டுள்ளார். அவரின் இத்தகைய பதிவிற்கு தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் கடும் எதிர்ப்பை தெரிவித்து வருகின்றனர்.